Abi Cars. Abi Cars நீங்கள் அடுத்தபடியாக பார்க்குறது ஹூண்டாய் ஐ20 சார். 2010 மாடல் ஹூண்டாய் ஐ20, டீசல் வேரியன்ட் வண்டி, ஆஸ்டா மாடல், நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. 1,85,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுக்கலாம். நாலு டயருமே பாருங்கள், பிராண்ட் நியூ டயர் தான். ஐ20 பிளாக் கலர் ரொம்ப மார்க்கெட்டில் ரேர் தான். நிறைய பேர் இன்றைக்கி பிளாக் கலர் விரும்பி கேட்குறாங்க. லக்ஸரி செக்மெண்ட் எல்லாமே பிளாக் தான் வரும். உள்ளே பாருங்கள், லெதர் சீட் கவரோடு இருக்கும். ஆஸ்டா வேரியன்ட் சார் இது. ஆறு கீர் வந்துடும். டீசல் வேரியன்ட் வண்டி தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1,85,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கஸ்டமர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. நேரில் வாங்க, தாராளமாக இந்த ரேட்டுக்கு வண்டி எடுக்கலாம். ஏன்னா ஒரு பெட்ரோல் வண்டியாக நீங்கள் இந்த ரேட்டு விற்கிது. டீசல் வேரியன்ட் வண்டி மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேர் தான் சார். நம்ம கம்பெனிக்கு வர எல்லா வண்டியுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இந்த வண்டி அவைலபிள் தான் சார். வண்டி நல்ல கண்டிஷனில் இருக்குது சார். சின்ன டென்ட் டேமேஜ்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது. லெதர் சீட் கவரு எல்லாமே தெளிவான வண்டி தான். பாருங்கள், நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தான் போட்டிருக்காங்க. எல்லாமே தெளிவாக வீடியோலே காட்டிடுறேன். இன்றைக்கி இந்த வெளி மார்க்கெட்டில் இந்த வண்டி 2 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் சார் கொடுக்குறாங்க. நம்ம அபிகார்ஸில் வண்டி வந்ததுன்னா அன்றைக்கி அன்றைக்கி நம்ம சோல்ட் அவுட் பண்ணிவிடுவோம். 1,85,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கொடுத்துடலாம். தெளிவான வண்டி. இந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கீ கொடுக்குறேன். 50 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் ஓட்டி பாருங்கள். மெக்கானிக் ஒன்றுக்கு ரெண்டு மெக்கானிக்கை செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் சார். ஏன்னா அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் தெளிவான வண்டி தான் கொடுத்துட்ருக்குறோம். நேரில் நீங்கள் செக் பண்ணி பார்த்து மெக்கானிக் வச்சு A to Z service ரெக்கார்டாக என்ன ஏதுன்னு வண்டி நம்பர் இருக்குது, தெளிவாக பண்ணியே வண்டி எடுத்துக்கலாம் சார். ஏன்னா நம்ம எல்லாமே குவாலிட்டியான வண்டியாக தான் கொடுத்துட்ருக்குறோம். இதே மாதிரி அடுத்தடுத்து பாருங்கள், மாருதி ரிட்ஸ் வருது. சுமோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. சுமோ ஒரு வண்டி வருது சார். அதையும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.